சொன்ன உரை கேட்டலுமே நாகன் தானும் சூழ்ந்து வரும் தன் மூப்பின் தொடர்பு நோக்கி, சொன்ன உரை கேட்டலுமே நாகன் தானும் சூழ்ந்து வரும் தன் மூப்பின் தொடர்பு நோக்கி முன்னவர்கட்கு உரை செய்வான், மூப்பினாலே முன்பு போல் வேட்டையெனில் முயலகில்லேன் என் மகனை உங்களுக்கு நாதனாக எல்லீரும் கை கொண்மின், என் மகனை உங்களுக்கு நாதனாக எல்லீரும் கை கொண்மின் என்ற போதின் அன்னவரும் இரங்கி பின் மகிழ்ந்து தம் கோன் அடிவணங்கி இம்மாற்றம் அறைகின்றார்கள். இந்த காட்சியை நமக்கு அப்படியே சேக்கிழார் பெருமான் அப்படியே காட்டுகிறார். இவங்கெல்லாம் வந்து வணங்கி நாகன் வாழ்க, வேடர் குலம் வாழ்க என்று வாழ்த்தி வணங்கி தங்கள் குறையை சொன்ன நிலையில் அதை முதல்ல கேட்டுக்கொண்டார். சொன்ன உரை கேட்டலுமே. எனவே ஒரு தலைவனுக்கு அழகு என்பது குடிமக்கள் தன் குறையை சொல்லும் பொழுது செவி மடுப்பது, அது ஒரு இயல்பு. அதை நம்ம ஏற்கிறோம் அல்லது மறுக்கிறோம், அது அடுத்த கட்டம். ஆனால் முதல் சொன்னால் சொல்வதற்கு இடம் கொடுக்கணும். பெரும்பாலும் நமக்கு சிக்கலே அங்கே தான் இருக்கும். நம்ம வீட்டிலேயே இருக்கிறோம், ஒரு கருத்து சொல்ல எல்லாம் எனக்கு தெரியும் கம்முன்னு அப்படின்றோம். சொல்ல தொடங்கும் போதே அது என்ன சொல்ல வராங்க அது முதல்ல முழுசாக வாங்கிக்கிட்டு அப்புறமேலு நம்ம கருத்தை சொல்லணும் அப்படிங்கிறது பெரும்பாலும் எங்கே இல்லையோ அங்கே தான் சிக்கல் அதிகமாக இருக்கும். முதல்ல எல்லாரும் என்ன நினைப்பது, மனதுக்கு இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிறன்னா, அட மனசில் படுவது பேசுவது கூடவா அந்த வீட்டில் சுதந்திரம் இல்லை. எல்லாருக்கும் இருக்க வருத்தம் அதுதான். யாராக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டனும் அதைத்தான் கருதுகிறான், வீட்டில் இருப்பவர்களும் அதைத்தான் கருதுகிறாங்க. எனவே எல்லோருக்கும் என்ன தேவைப்படுகிறது அப்படின்னா தன் கருத்தை செவிமடுக்கின்ற ஒரு அங்கீகாரம் தேவைப்படுகிறது. நீ சொல்லு கேட்ட செய்வோமோ மாட்டோமோ அப்பாற்பட்டது. இப்படி நீங்கள் நாலு தடவை சொல்கிறீங்க, காது கொடுத்து வாங்கினார், அவர் செய்யவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட சொல்லி என்னத்துக்குங்க ஆகிறது? ஏன் நீங்கள் சொல்கிறதையே தவிர்த்துருவீங்க. ஏன் அவர் சொல்லுவார், கேட்டுக்குவார், ஒன்றும் செய்ய மாட்டாருங்க அப்படின்னு நாமளே ஒரு முடிவுக்கு வந்துடுவோம். அப்போ இந்த சிக்கல் தீர்க்கப்படுகிறது. நாம் ஒரு வார்த்தை சொல்ல, அடுத்து எதிர் இருக்க ஒரு வார்த்தை சொல்ல, இப்படி தடுமாற்றங்கள் எல்லாம் தவிர்க்கப்பட்டுடும். எனவே முதல்ல இயல்பாகவே எல்லோரும் எதிர்பார்ப்பது, நாம் அதைத்தான் எதிர்பார்க்கிறோம். நாம் எதிர்பார்ப்பதை பிறர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பார்கள் என்று கருதுனா சரி. நான் ஒன்று சொல்ல வரேன், முதல் காது கொடுத்து கேள், அப்புறம் நீ என்ன பண்ணு. அது மாதிரி தான் அவங்க சொல்ல வரும்போது நாம் காது கொடுத்து கேட்கணும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டாவே மாற்றம் நிகழும். இது அடிப்படை. அந்த மாதிரி இப்போ மக்கள் கூடி வந்து நின்று தன் குறையை சொல்லுகிறார்கள். செவிமடுக்கின்றான் தலைவன். எனவே சொன்ன உரை கேட்டலுமே, அவங்க சொன்ன காரணமெல்லாம் பொருத்தமாக இருந்தது. ஏன்? மாதந்தோறும் வேட்டையாடி விலங்குகளை தூர அப்புறப்படுத்தி கொண்டு இருந்தோம். இப்போ சமீப காலத்தில் நாம் அந்த வேலையை செய்யலை. எனவே இன்னென்ன வகையில் இடர்பாடுகள் ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு ஒருத்தரோ ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக சொல்ல சொல்ல எல்லாத்தையும் செவி மடுத்து கொண்டார், கேட்டுக்கொண்டார். அதுக்கப்புறம் சொன்னார், நாகன் தானும் சூழ்ந்து வரும் தன் மூப்பின் தொடர்பு நோக்கி, அப்படியே தன்னைத்தானே பார்க்கிறார். நாம் இனி வேட்டைக்காட்டுக்கு தலைமை பொறுப்பு ஏற்று செல்ல இயலாது. ஏன்? அவருடைய உடலுடைய நடுக்கம், இது மூப்பின் காரணமாக வந்த நடுக்கம், உள்ளத்தில் கொண்ட அச்சம் காரணமான வர நடுக்கம் அல்ல, உடம்பில் ஏற்படு மூப்பின் காரணமாக வந்த நடுக்கம். எனவே ஒரு கணம் எண்ணி பார்க்கிறார். இனி நாம் சரி நாளை வேட்டைக்கு புறப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் புறப்படுறதுக்கு உடல் ஒத்துழைப்பு இல்லை அப்படிங்கிறத அவர் உணர்ந்து கொண்டார். அதனால் என்ன பண்ணுறாரு, மூப்பின் தொடர்பு நோக்கி, நோக்குதல் அப்படின்னா ஊன்றி பார்த்தல்னு பேருங்க. பொதுவாக நோக்குனா பார்த்தல்னு ஒரு பொருள், அதை இன்னும் கொஞ்சம் சிறப்பு பொருள் சொன்னால் ஊன்றி பார்த்தல்னு பேர். அப்படி தன்னைத்தானே நோக்குதல், தன்னுடைய நிலைமை என்ன. ஏன் ஒரு தலைவன் என்று சொன்னால் தன்னையும் அறிந்திருக்கணும், தன் தொண்டனையும் அறிந்திருக்கணும். அதுதான் தலைவன். அதான் இறைவன் உயிர்களுடைய நிலையும் அறிந்திருக்கிறான், தன்னையும் அறிந்திருப்பான். அவனால் தான் தலைவனாக இருக்க முடியும். தன்னையே அறியாதவன் தொண்டனாகவே இருக்க முடியாது முதல், அப்புறம் தலைவனாதல் அப்புறமே இருக்கும். முதல்ல தன்னை அறியணும். எனவே அந்த வகையில் தன் நிலை அறிந்த நாகன் என்ன சொல்கிறார் பாருங்க. அதை அப்படியே சிந்தித்து பார்த்து முன்னவர்க்கு உரை செய்வான். முன் அவர்களுக்கு, தன் முன்னே நிற்கக்கூடிய, தன்னை நம்பி நிற்கக்கூடிய வேடர் கூட்டத்துக்கு உரை செய்கிறான். என்னென்னு, மூப்பினாலே, எது என்னுடைய உடல் ஏற்பட்ட தளர்ச்சி காரணமாக, மூப்பினாலே முன்பு போல், உங்களோடு சேர்ந்து நான் வேட்டைக்காட்டுக்கு வந்து பலமுறை வேட்டையாடியதை நீங்கள்லாம் நன்கு அறிவீர்கள். ஆனால் இப்பொழுது என்னுடைய உடல் ஏற்பட்ட இந்த மாற்றம், இந்த தளர்ச்சி, என்னால் முன்பு போல் வேட்டை செய்வது இயலாத ஒன்றாக இருக்கிறது. அப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? அடுத்த வினாடி ஒரு துயரம் இருக்குது, குழந்தைகளை பாதிக்குது, பெண்களை பாதிக்குதுன்னு தலைவர்கிட்ட வந்து சொல்கிறோம். தலைவர் இனி நம்மளாலெல்லாம் வேட்டையாட முடியாது, எனக்கெல்லாம் முன்பு போல் என்னால் முடியாதுன்னு சொல்கிறாரே அப்படின்னு ஒரு கணம் ஒரு அப்படியே ஒரு அதிர்ச்சி ஏற்படும். என்ன அடுத்து என்ன சொல்ல போகிறாரு தலைவர் அப்படின்னு ஒரு அப்படியே ஒரு கணம் அப்படி நிற்கும். ஆனால் அவர் அப்படியே சொல்கிறார், அதனால் என்னால் முன்பு போல் வேட்டை முயலகில்லேன், என்னால் இனிமேல் தலைமை பொறுப்பு ஏற்று வேட்டை தொழிலுக்கு வருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி முடித்த உடனே அவங்க ஒரு கணம் அவங்க என்ன இனி சிந்திப்பாங்கன்னு அதை சிந்திப்பதற்கு முன்பாக அவரே சொல்லுகிறார், என் மகனை உங்களுக்கு நாதனாக எல்லீரும் கை கொண்டு. என்னுடைய மகன் திண் இருக்கிறான், எனவே நீங்கள்லாம் இனி அவனை தலைவனாக வைத்து கொண்டு நீங்கள் வேட்டை தொழிலுக்கு போகலாம். ஏன் இன்னும் தலைமை பொறுப்பு இன்னும் கொடுக்கல மகன்கிட்ட. இப்போ இந்த நிமிடம் வரைக்கும் அந்த வேடர் கூட்டத்தின் தலைவர் என்கிற பொறுப்பு நாகனிடத்தில் இருக்கிறதே ஒழிய தென்னனாரிடத்தில் கொடுக்கப்படலை. ஏன்? அவர் பயிற்சி கூடத்தில் இருக்கிறார், குருநாதனிடத்தில் வேட்டை தொழில் கற்றுக்கொண்டு இருக்கிறார், நிரம்ப கற்றுவிட்டார். முடிவுக்கான நேரம் இப்போ அவர் அவர் வந்து சொல்லணும் என்னென்னு, மன்னா தங்களுடைய மைந்தர் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சி பெற்று விட்டார், இனி நீ அவருக்கு பொறுப்பு கொடுக்கலாம்னு சொல்லறதுக்கான நேரம். ஆனால் சொல்வதற்கு முன்னே இங்கே காட்சி இப்படி நடக்கிறது. இதுதான் அங்கே இருக்கிற சூழல். எனவே நம்ம முன்னையே பார்த்தோம், அனைத்து வகையான கலைகளையும் நிரம்ப கற்றார் காணவர்க்கு அரிய சிங்கம். யார்? என்னை ஆளும் காணவர்க்கு அரிய சிங்கம் என்று தெய்வ சேக்கிழார் பெருமாள் ஒரு நாலு பாட்டுக்கு முன்னாடி குறித்தார், நம்ம பார்த்தோம். எனவே அந்த வகையில் என் மகனை உங்களுக்கு நாதனாக எல்லீரும் கை கொண்மின் அப்படின்னு இது வந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, மறந்துடவே கூடாது இந்த இடம். அதாவது நம்முடைய ஆட்சி அமைப்பினுடைய நிலையில் பார்த்திங்கன்னா நாம் இன்றைக்கி இருப்பது மக்களாட்சி தத்துவத்தில் இருக்கிறோம். ஆனால் இந்த வரலாறு நடைபெற்ற காலம் முடியாட்சி காலம். மன்னன் என்ன சொல்லுகிறானோ அதுதான் சட்டம். அங்கே யாரும் எடை எழுந்து கேள்வி கேட்பதற்கெல்லாம் வேலை இல்லை. இதுதான் அப்படின்னா அதுதான் சட்டம். அப்போ அவர் பார்த்து இனி உங்கள் கூட்டத்துக்கு திண்ணனே தலைவன் அப்படின்ட்டாச்சுன்னா அங்கே ஐயா மன்னா இந்த கருத்து எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு எழுந்து நிற்கிறதுக்கு ஒரு ஆளும் இல்லை. ஒருவேளை எழுந்து நின்னா தலை காணாமல் போயிடும், இல்லைன்னா ஊரை விட்டு போ நாட்டை விட்டு போயிட வேண்டியதான். மன்னனுடைய ஆணைக்கு கட்டுப்படலைன்னா ஒன்று சிறை தண்டனை அல்லது நாடு கடத்தப்படுவார்கள். இதுதான் சட்டம். இது எப்போ எப்போ ஆட்சி என்ற ஒன்று முடியாட்சி காலமாக இருந்தோம் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதுதான். எனவே அந்த சட்டத்திட்டத்தில் இருக்கிற இடத்துல மன்னன் சொன்னால் கட்டுப்பட வேண்டிய இடத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அந்த சூழல்ல ஆணை பிறப்பிக்கின்ற இடத்தில் இருக்கிற நாகன் ஆணை தான் பிறப்பிக்கிறார். ஆனாலும் உங்கள் கருத்துலாம் என்ன கருத்து கேட்கிறாருங்க. இனி என் மகனை நீங்கள் எல்லோரும் தலைவனாக ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் வருத்தமெல்லாம் இனி தீர்ந்து போயிடும், என்ன நான் சொல்லுவது சரிதானே அப்படின்னு கேட்கிறாருங்க. நீங்கள் சிந்தித்து பார்த்தீங்கன்னா நினைத்து பார்க்காத ஒன்று. ஏன் ஆட்சி பீடத்தில் அமர்வுகள் சொன்னதை கேட்டால் போதும்னு தான் மக்களை எதிர்பார்ப்பதை ஒழிய மக்கள் என்ன கருதுகிறார்கள் உங்கள் கருத்து சொல்லுங்க அப்புறம் நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படி யாரும் செய்ய மாட்டாங்க. அப்படி எங்காவது நடந்திருக்கிறதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினம். ஆனால் இங்கே ஒரு வேடர் சமூகம் ஒரு ஒரு மலை பிரதேசத்தில் எங்கோ ஒரு மூலையில் வாழ்ந்து வருகிற அந்த கூட்டம், தலைவன் சொல்லுகிறான், இனி என்னால் இயலாது, என் மகனை நீங்கள் தலைவீராக ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சட்டம் போடணும். அப்படி இல்லை, அதை ஆலோசனை போல சொல்ல, எல்லோரும் கை கொண்மின், நீங்கள் எல்லாரும் அவரை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களுடைய கவலையை தீர்த்து கொள்ள ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படிங்கிற மாதிரி அந்த சொல் பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்மின், ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னு சொல்றார். சொன்ன உடனே அந்த வேடர் கூட்டத்துக்கு என்ன ஏற்பட்டதுங்கிறார். என்ற போதின், அப்படி சொன்ன உடனே அன்னவரும், எங்கே எதிரே இருந்த பெரும் கூட்டம், அன்னவரும் இறங்கி, அவர் சொன்ன பதில் அவங்க எதிர்பார்க்கல. என்னென்னு, இனி என்னால் வேட்டை காட்டுக்கெல்லாம் வர இயலாது, என்னால் இனி வேட்டையாட இயலாது அப்படின்னு தலைவர் சொல்லுவார் என்பதை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. எனவே ஒரு வாட்டம் ஏற்பட்டது. இனி நான் தலைமை பொறுப்பில் இருப்பதற்கு தகுதியுடையவன் அல்ல.
இனி இந்த செயலை என் மகனை கொண்டு நீங்கள் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இனி நான் இந்த பொறுப்பில் இருக்க இயல. ஏன்? அவங்க சட்டம் யார் தலைவரோ அவர் தான் வேட்டை தொழிலுக்கு தலைமை பொறுப்பு ஏற்கணும். அப்போ மகனை கை கொள்மின்னா என்ன அர்த்தம்? இனி நான் உங்களுக்கு அரசன் அல்ல, இனி என் மகனே உங்களுக்கு அரசன் என்பதை சொல்லாமல் சொல்லுகிறார். இதைத்தான் அவங்க உணர்ந்த உடனே என்னாச்சு, ஒரு வருத்தம் ஏற்பட்டது. இறங்கி ஒரு இரக்கம், ஒரு கழிவிறக்கம்னு சொல்லுவாங்க. ஐயையோ நாங்கள் அந்த பொருளை சொல்லலாம் அண்ணா, அப்படிதான் சொல்லணும். நீங்கள் இப்படி சொல்கிறீங்க சிவ சிவா, நாங்கள் அப்படி பொருளை சொல்லலை அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி இறங்கி அதுக்கப்புறம் பின் அடுத்த வினாடி மகிழ்ந்து, இரு வகையான உணர்வுக்கு உட்பட்டார்கள் அந்த வேடர் கூட்டம். ஒரு ஒரு வருத்தம் ஏற்பட்டது, அதன் பிறகு ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டது. வருத்தமும் அதன் பின் மகிழ்ச்சி. ஏன் வருத்தம் ஏன் மகிழ்ச்சி அப்படின்னு கேட்டால், உங்களுடைய பொறுப்பிலிருந்து நீங்கள் விலகுகிறீர்கள் என்பது எங்களுக்கு வருத்தமாக இருக்கிறது. பிறகு எதனால் மகிழ்ச்சி? உங்கள் மகன் அந்த பொறுப்பை ஏற்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த இந்த ரெண்டு சொல்லுல அந்த வேடர் கூட்டத்தினுடைய உணர்வுகளை அப்படியே எடுத்து காட்டுகிறாருங்க கொன்றை பதிவால் தெய்வ சேக்கிழார். ரெண்டே சொல்லுதான், வருத்தமும் இருந்தது, மகிழ்வும் இருந்தது. இருவகைப்பட்ட உணர்வு. அதில் பல நேரங்களில் அப்படி உணர்வுகளுக்கு நாமும் ஆட்படுவது உண்டு. இருவகைப்பட்ட உணர்வுகளுக்கு இந்த வேடர் கூட்டம் அப்படி ஒரு வகையான சூழலுக்கு ஆட்பட்டார்கள். இறங்கி பின் மகிழ்ந்து. இதுபோல் பெரிய புராணத்தில் சில இடங்கள் உண்டு. ஒரு ஒரு தடுமாற்றமான ஒரு இடம், அப்புறம் ஒரு தெளிவு. ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, காரைக்கால் அம்மையார் வீட்டுக்கு ஒரு அடியவர் வந்தார். மாங்காய் எறிந்து வச்சாச்சு, சாப்பிட்டு அவர் வாழ்த்திட்டு போயிட்டார். கணவன் வந்தான், சாப்பிட்டான். நான் கொடுத்த கனி மிக அருமையாக இருக்குது, எங்கே இன்னொரு கனியும் கொண்டு வா சாப்பிட்றதுக்கு அப்படின்னா. என்ன செய்வதுன்னே தெரியல. நேராக சமையல் அறைக்குள்ளே போனாங்க. பெருமானே அப்படின்னாங்க. சாமி ஒரு கனியை கொடுத்துட்டார். வந்து அரிஞ்சு கிரிஞ்சு எல்லாம் வச்சாச்சு. எடுத்து வாயில் வச்சான். அருமை, இது முன்னையினும் இனிமையாக இருக்கிறது. இது நான் கொடுத்த கனி அன்று, இது நான் கொடுத்தது அல்ல. இந்த கனி உனக்கு எப்படி வந்தது? கேள்வி அதுதான், எப்படி வந்தது? அம்மா அப்படியே நிற்கிறாங்க. இறைவன் அருளை பிறருக்கு சொல்லக்கூடாது என்பதனால் சொல்லாமல் விட்டு விடலாமா? இந்த கணவனிடத்தில் பொய் கூறுதல் கூறாது கூடாது என்ற விதியில சொல்லிவிடலாமா?
இருவகைப்பட்ட உணர்வு. இப்போ புனிதவதியார் நிற்கிற இடம் அருளை அருளுடையவர்கிட்ட சொல்லணும், அவன் அருளுடையவன் அல்ல. எனவே நம்மை எப்படி சொல்வது? அடுத்தது கணவனிடத்தில் பொய் கூறுதல் கூற. இப்போ ரெண்டு சட்டம் முன்னாடி நிற்கிது. அருட்சட்டம் ஒன்று நிற்கிது, உலகியல் சட்டம் ஒன்று நிற்கிது முன்னாடி. எதை பின்பற்றுவது? அம்மா பார்த்தாங்க, சரி கணவனிடத்தில் பொய் உரைக்க கூடாது என்கிற சட்டத்தின் அடிப்படையில் நடந்ததை சொல்லிவிடலாம் என்று சொன்னாங்க. இதுதான் அங்கே நடந்த நிகழ்வு. அங்கே இருவகைப்பட்ட உணர்வு. இந்த மாதிரி சில இடங்கள் உண்டு. நீங்கள் அந்தந்த இடங்கள் வரும்போது பார்த்து கொள்ளலாம். எனவே இப்போ அந்த வேடர் கூட்டம் இறங்கி பின்மகள் ஒரு வருத்தமும் அடுத்த வினாடி ஒரு மகிழ்ச்சியும். எதனால்? எங்கோன் அடி வணங்கி இம்மாற்றம் அறைகின்றார்கள். அந்த வருத்தமும் மகிழ்ச்சியும் இப்போ அவங்களே சொல்ல போகிறாங்க, தங்கள் வாக்கால் சொல்ல போகிறாங்க. யார்? அந்த வேடர் கூட்டம் வருத்தத்துக்கான காரணத்தையும் மகிழ்ச்சிக்குரிய காரணத்தையும் இப்போ சொல்ல போகிறாங்க. என்னென்னு பாருங்கள், அப்படியே அவங்களுடைய வாக்கில் சொல்லார்.